வந்து பார்த்தீங்கன்னா அபியூ, ஸ்வீட் கேட்டிமனு, ஆர்டிட்டோ, ரெட் டிராகன் மேங்கோ, சப்போட்டா, இந்த மாதிரி வந்து வெரைட்டிஸ் ஒரு டூ இயர்ஸ் பிளான்ட் சொல்லலாம். நல்லா வந்து பார்த்தீங்கன்னா பிரான்ச் வந்து சூப்பராக வளர்ந்துருக்கு. இங்க பாருங்க, இந்த பிரான்ச் பாருங்க, எந்த அளவுக்கு வேற லெவல் இருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த ஃப்ரூட் வந்து பார்த்தீங்கன்னா fruiting stage big size plant நம்ம கிட்ட இருக்கு. பாருங்க எந்த அளவுக்கு காய்கள் இருக்கு, வேற லெவல் ஒரு எக்ஸாட்டிக் கலர், ரொம்ப ரொம்ப ரேருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ஊட்டி கொடைக்கானல் ஃப்ளவர் வந்திருக்கு. இது டூ ஃபீட் ஹைட்ல ஃப்ளவர் வந்திருக்கு. ஏன்னா இந்த பூவோட லென்த் சொல்றாங்க, செடியோட ஹைட் சொல்றாங்க இருக்கு. ஆனால் காய்கள் அனுப்பும்போது கண்டிப்பாக யாரும் பறிச்சிருவாங்க. சப்போட்டா காய் சும்மாவே விட மாட்டாங்க, சும்மாவே யாரும் பறிச்சிருவாங்க. சூப்பராக இருக்கும். பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஈடான ஒரு மாமரம். நீங்கள் சின்ன செடி வாங்கினாலே அதில் பூ காய்கள் வைக்கும். பட் அதில் வந்து ஒன்று ரெண்டு காய்கள் பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பிளான்ட் வரும், பெரிய மரமாக வந்து அந்த மரத்தோட சைஸ் வரும். நாங்கள் வந்து Hi friends, welcome to K P S nursery garden. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துட்டே இருக்கும். இந்த வீடியோ என்ன பற்றி பார்க்க போகிறாங்களோ வச்சுக்கோங்களேன். பார்ட் ஒன் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டர்டே வீடியோ போட்டிருப்போங்க, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். பெரிய பெரிய செடிகள் எல்லாமே போட்டிருப்போம் ஓகேங்களா. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு அடி டு ஏழு அடி வரைக்கும் செடிகள் எல்லாமே காட்டியிருப்பேன். விதவிதமான ஆரஞ்சாவது பலாவாவது இந்த மாதிரி ஓகேங்களா. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அபியூ, ஸ்வீட் கேட்டிமனு, ஆர்டிட்டோ, ரெட் டிராகன் மேங்கோ, சப்போட்டா, இந்த மாதிரி வந்து வெரைட்டிஸ் எல்லாமே இருக்குது. எல்லாமே ஒன் பை ஒன்னாக காட்டுறோம், நீங்கள் பாருங்கள் ஓகே. நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு செடிகள் ஆர்டர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா செடியோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு ஓகே. நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி செடி. நாங்கள் வந்து செடி கொடுக்கக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பேச மாட்டோங்க, செடி தான் உங்ககிட்ட பேசுவோம். அந்த மாதிரி குவாலிட்டி தான் நாங்கள் கொடுத்துட்டு இருக்குங்க. பெஸ்ட்டான பிளான்ட் ஓகேங்களா. செடியோட ரேட்டெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா டிஸ்பிளேல தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆயின் மெசேஜ் போடுங்க, கேட்லாக் வந்துடும், செக் பண்ணி பாருங்கள் ஓகேங்களா. இப்போ வாங்க ஒன் பை ஒன்னாக என்னென்ன கலெக்ஷன் இருக்குன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குற செடி என்னென்னு பார்த்தீங்கன்னா அபியு பழம் ஓகே. ஆனால் அந்த அபியு பழம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலரில் இருக்கும், பெருசாக வரும் ஓகே. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இதில் நிறைய டைப்ஸ் ஆஃப் வெரைட்டிஸ் இருக்குது. ஜெட் ஃபோர் இருக்குது, நிப்பல் இருக்குது, ஜெயிண்ட் இருக்குது, இந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாமே அடிக்கிட்டே போகலாம். இந்த வெரைட்டி நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட் ஓகே. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மெச்சூரான பெரிய பெரிய செடி. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு அடி டு ஆறு அடி, ஏழு அடி, எட்டு அடி வரைக்கும் இருக்குது. மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு அடி, ஏழு, எட்டு அடி இங்கே இந்த ஹைட் இருக்குது ஓகே. நான் பிளான்ட்டோட ஹைட் எல்லாமே நாங்கள் பா காட்டுறதை தான் அனுப்ப போகிறோங்க. இது எல்லாமே நல்லா மெச்சூரான பிளான்ட்ஸ் ஓகே. நீங்கள் சின்ன பிளான்ட் வேணாலும் சின்ன பிளான்ட் இருக்குது, பெரிய பிளான்ட் வேணாலும் பெரிய பிளான்ட் இருக்குது. இது அபி ஃப்ரூட் ஓகேங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு வளருமான்னு கேட்டிங்கன்னா சூப்பராக வளருதுங்க. நல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளவரிங். ஏன்னா நாங்கள் வந்து வாங்கிட்டு வந்து வச்சு ஒரு நெட் இருக்குங்க, அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் வந்து பூக்கள் எல்லாமே வச்சிருக்கிறப்ப இதுவும் பார்த்தீங்கன்னா எல்லா ஊர் கிளைமேட்டுக்கும் வளரக்கூடியது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த மண்ணில் வச்சாலும் இது நல்லாவே வளருங்க. அபியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சுண்ணாம்புக்கல் அந்த மண்ணில் மட்டும் வளராது, மற்ற எல்லா மண்ணிலும் நல்லா வளரும். இந்த பிளான்ட்டோட மெச்சூரான பிளான்ட்ஸோட ஹைட் எல்லாமே நீங்கள் காட்டுறாங்க, இங்கே பாருங்களேன். இது எல்லாமே தண்டு பாருங்க, எந்த அளவுக்கு வேர் இருக்குன்னு பாருங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே சல்லு வேர், எல்லாமே சுற்றி நிறைய வேர் வந்திருக்கு. அது ஸ்டெம்மு பாருங்க, நல்லா ஏஜ்டு பிளான்ட் ஓகேங்களா. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஏஜான பிளான்ட். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இதே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை வருஷம் டூ இயர்ஸ் பிளான்ட்னு சொல்லலாம். நல்லா வந்து பார்த்தீங்கன்னா பிரான்ச் வந்து சூப்பராக வளர்ந்துருக்கு ஓகேங்களா. இங்கே பாருங்க, இந்த பிரான்ச் பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு. இதுலையும் பாருங்க பிரான்ச் இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு செடியில் வந்து பார்த்தீங்கன்னா பூக்கள் கூட வச்சிருக்கோம், செக் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா கொண்டு வரும்போது நாங்கள் பூ ஃப்ளவர் பாருங்கள், இங்கே பாருங்க பூ வச்சிருக்கு பாருங்கள். எல்லாத்துலேயுமே பூக்கள் இருக்கான்னு சொல்ல முடியாது, எல்லாத்துக்குமே பூக்கள் வரக்கூடிய ஸ்டேஜில் உள்ள செடி தான். அங்கே பாருங்கள் பூக்கள் வச்சிருக்கா, இங்கே பாருங்கள் இதில் பூக்கள் வச்சிருக்கா. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தண்டில் தான் பூக்கள் நிறையா வைக்குங்க. ஓகேங்களா? இதுதான் பார்த்தீங்கன்னா அபி ஃப்ரூட்டு. எல்லாமே மெச்சூரான பிளான்ஸு, சூப்பரான தரமான குவாலிட்டியில் அவைலபிள் இருக்குது. யாருக்கு வேணாலும் வந்து பார்த்தீங்கன்னா அபி பழம் வாங்கிக்கலாம். இதோட டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நுங்கு எப்படி சாப்பிட்றோங்களோ அதே மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கட் பண்ணிங்கன்னா விதைகள் இருக்கும், உள்ள வந்து பார்த்தீங்கன்னா நுங்கு மாதிரி அந்த சதைப்பற்று இருக்கும். ஓகேங்களா? நுங்கு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வாழைப்பழம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அன்னாச்சி பழம். இது நான் சாப்பிட்ருக்கேன், நான் சாப்பிட்ட வீடியோவும் நீங்கள் போட்டிருப்போம். நம்மளோட நர்சரி காய்ச்சிருக்கு, ஃப்ரூட்டோடய கட் பண்ணி போட்டிருப்போம். ஓகேங்களா? இதனால் பார்த்தீங்கன்னா இது டேஸ்ட் வைஸில் நம்பர் ஒன் இருக்குது. எப்படி பார்த்தீங்கன்னா இப்போ ரம்புட்டான் ஃபேமஸாக இருக்கும், அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நுங்கு மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பழம்னு சொல்லலாம். இந்த அபி பழம் மேலே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தோலை அப்படியே வச்சிருந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிருந்து கூட சாப்பிடலாம். அப்படியே ஐஸ்கிரீம் மாதிரி ஸ்பூன் போட்டு சாப்பிடும்போது வேறு லெவலில் டேஸ்ட் இருக்குங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா வெயில் காலத்தில் சாப்பிட்டாங்கன்னா அவ்வளோ சத்து, அவ்வளோ நல்லது. ஓகேங்களா? இந்த அபி பழத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா செடிகள் எல்லாமே மெச்சூரான பிளான்ஸு. நீங்கள் பிளான்ட் பார்க்கலாம். இது நம்மக்கிட்ட எப்படி வளர்ந்துருக்கு, நம்ம நாளில் வச்சிருக்கோங்க, மதர் பிளான்ட் வச்சிருக்கோங்க, அது எப்படி பூக்கள் எடுத்துன்னு அதுவும் பார்க்குறோம். வாங்க அங்கே போகலாம். நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பிளான்டேஷன் பண்ணி கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒன் இயர் ஆயிடுச்சு. இது எல்லாமே பூக்கள் வச்சுருக்குங்க. பாருங்களேன், கொத்து கொத்து கொத்தா எவ்வளோ அழகாக பூக்கள் வச்சுருக்குன்னு. நிறைய பேர் சொல்லுவாங்க, தம்பி இது நம்ம ஊருக்கு வருமா, நம்ம ஊருக்கு இந்த பழம் காய்க்குமான்னு. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் வந்திருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே காய்கள் நிற்க ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? ஏன்னா பார்த்தீங்கன்னா எல்லாமே பூக்கள் மேக்ஸிமம் எல்லாமே தண்டு பகுதி ஃபுல்லாகவே இந்த மாதிரி தான் பூக்கள் வரும். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. நல்லா மெச்சூராக இங்கே பாருங்கள், இதெல்லாம் பூக்கள் தான். அங்கே பாருங்கள் எல்லாமே குட்டி குட்டி குட்டியாக ஃப்ளவர் வந்துகிட்டே இருக்குங்க. இங்கேயும் பாருங்கள் இந்த இதுலேயும். ஓகே, நல்லா மெச்சூரான பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு மெச்சூர் இருக்குன்னு. இந்த பழத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா செமி ஷேடோ பிளேஸில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல. ஒரு நிழலும் வெயிலும் இருக்கிற இடத்துல வச்சா போதும். மீடியமான தண்ணி ஃபாலோ பண்ணால் போதும். இந்த அபி பழம் நம்ம ஊர்லேயே காய்க்கும். நல்லா பழம் வந்து பார்த்தீங்கன்னா நுங்கு மாதிரி டேஸ்ட் இருக்கும், நல்லா இனிப்பான டேஸ்ட்டு, நல்லா விதைகள் இருக்கும். ஒரு சூப்பரான பிளான்ட். நம்மக்கிட்ட பிக் சைஸ் பிளான்ட் இருக்குது, சின்ன பிளான்ட் இருக்குது. வேணுமாக்கிறவங்க அபி ஃப்ரூட் புக் பண்ணிக்காங்க. வாங்க அடுத்தது பார்க்க போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா மிராக்கல் ஃப்ரூட். ஓகேங்களா? இந்த ஃப்ரூட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் ஃப்ரூட்டுன்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இது டிஃப்ரெண்ட்டாக நம்ம வந்து மேஜிக்கல் ஃப்ரூட்டுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்ம மேஜிக் பண்ணிடும், ஒரு அப்படியே மாற்றிருங்க. அது ஏன் அப்படின்னா இந்த பழத்தை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு எந்த ஒரு புளிப்பான பழத்தை சாப்பிட்டாலும் அது வந்து இனிப்பாகவே இருக்கும். ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் ஓகேங்களா? ஏன்னா எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டேபிள் லெமன் வாங்கியிருப்பீங்க, டேபிள் ஆரஞ்சுன்னு வாங்கியிருப்பீங்க, அது எல்லாமே புளிப்பாக இருக்கும். ஓகேங்களா? ஆனால் இந்த மிராக்கல் ஃப்ரூட்டை சாப்பிட்டு நீங்கள் அந்த பழத்தை சாப்பிட்டீங்கன்னா அப்படி இனிப்பாகவே தெரியும். இல்லை வந்து பார்த்தீங்கன்னா இந்த பழத்தை இந்த மிராக்கல் ஃப்ரூட்டை சாப்பிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து நீங்கள் ஒரு எலுமிச்சை பழமோ இல்லை ஒரு புளியம்பழமோ இல்லை ஒரு புளிப்பான மாங்காயோ எதை சாப்பிட்டாலுமே இனிப்பு வேறு லெவலில் இருக்குங்க, சூப்பராக இருக்கும். இந்த ஃப்ரூட் வந்து பார்த்தீங்கன்னா fruiting stage big size plant நம்மக்கிட்ட இருக்குங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு காய்கள் இருக்குன்னு. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது காய்கிட்ட ஐம்பது நூறு காய்கிட்ட இருக்குங்க. பாருங்கள் எல்லாமே ஃப்ரூட் தான், எல்லாமே பூ பிஞ்சுகள் எல்லாமே. நானும் பார்த்தீங்கன்னா பழம் அறுத்து நான் சாப்பிட்டு காட்டுறேன். பழத்தோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாக்லேட் மாதிரி தான் இருக்கும். ஒரு வந்து சின்ன ஒரு டேப்லெட் மாதிரி இருக்கும். அப்படியே நம்ம எடுத்து வாயில் போட்டு அப்படியே சாப்பிடலாம். ஓகேனா? இப்போ பார்த்தீங்கன்னா ஒல்ல சதைப்பற்று இந்த ஒல்ல சீடு இருக்கும், அதுக்கு மேலே இருக்கிற அந்த சதைப்பற்று தான் நம்மளை வந்து அந்த மாதிரி மேஜிக்கல் பண்ணுவோம். ஓகேங்களா? இப்போ நம்ம சாப்பிட்டு காட்டுறேன். நிறைய பேருக்கு உங்கள் செடிகளும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, செடிகளும் பார்த்தலாம்.
பாருங்க, எல்லாமே ஃப்ரூட் தாங்க, சூப்பராக வரும். இது நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு வருமானு கேட்டிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லாவே வரும். நீங்கள் மொட்டை மாடியில் கூட ஈஸியாக வச்சு பராமரிச்சுக்கலாம். ஓகேங்களா? இங்கே பாருங்க, எல்லாமே எந்த அளவுக்கு ஹைட் இருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், ஃப்ரூட்டு சாக்லேட் மாதிரி இருக்குங்க, அப்படியே இனிப்பாக இருக்கும். ஏன்னா சாப்பிட்ருக்கேன், நல்லா போய் இப்போ சாப்பிட்டு தான் இருக்கேன். நல்லா இனிப்பாக இருக்கும். ஒரு சும்மா டைம் பாஸ் போகிறப்பயே ஒரு சாக்லேட் மாதிரி சாப்பிட்டுன்னு போகிறாங்கன்னா போதும், சூப்பராக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் சுகர் பேஷண்ட்காரெலாம் சாப்பிடுவாங்க. இது நிறைய வைட்டமின் கண்டென்ட்லாம் நிறைய இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய க இதெல்லாம் வந்து மிராக்கல் ஃப்ரூட் பற்றி நான் சைடில் போகிறேன், நீங்கள் பாருங்கள். ஓகேங்களா? மிராக்கல் ஃப்ரூட் வேணுமா? சின்ன பிளான்ட் இருக்குது. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பிளான்ட்ஸ் இருக்குது. வேணுமாக்கிறவங்க புக் பண்ணி வைக்கலாம், சூப்பராக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சதைப்பற்று எப்படி இருக்குன்னு பார்க்க பாருங்க. இந்த விதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கருப்பு கலர் இருக்கும். மேலே இருக்கிற சதையை சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இனிப்பாக இருக்கும். வேணுமாக்கிறவங்க மிராக்கல் ஃப்ரூட் வந்து fruiting stage plant maximum sugar patient சாப்பிடுவாங்க. ஏன்னா கசப்பான பாகற்காய் சாப்பிடுவாங்கல்ல, அவங்களாம் இதை சாப்பிட்டு பார்க்கலாம். ஏன்னா ஜூஸ் குடிப்பாங்க, அந்த மாதிரி இந்த புளிப்பான பழங்கள் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டீங்க இந்த மாதிரி சாப்பிடலாம் தாராளமாக. எல்லாமே ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பாருங்கள், எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். எல்லாமே பாருங்கள், எல்லாத்துலேயும் இப்போ க பழங்கள் இருக்குது. தம்பி நான் அனுப்பும்போது பழங்களோட வருமானு கேட்டிங்கன்னா பழங்களை யார் பார்த்தாலும் படிச்சிருவாங்க. ஏன்னா நாங்கள் ஓப்பன் பாக்ஸ் அனுப்புகிறோங்க. அதனால் பார்த்தீங்கன்னா பிளான்ட் குவாலிட்டி சூப்பராக வரும். உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா காய்கள் காய்க்கும். இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பரான பிளான்ட். பிளான்ட்டோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபீட்டுக்கு மேலே இருக்கும். வேணுமாக்கிறவங்க மிராக்கல் ஃப்ரூட் வேணும்னா உங்களுக்கு வந்து மேஜிக்கல் ஃப்ரூட்னு சொல்லலாம். அது புக் பண்ணுறதா தான் புக் பண்ணிக்காங்க. வாங்க அடுத்தது போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதிய ரகம் நம்ம நர்சரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் நியூவாக ஸ்டாக் வந்திருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் பிளான்ட்ஸ் மட்டும் தான் வந்திருக்கு. ஓகேங்களா? இது என்ன ஃப்ரூட்டுன்னு பார்த்தீங்கன்னா பைனாப்பிள் கோவா. ஓகேங்களா? பைனாப்பிள் கொய்யா பழம்னு சொல்லுவாங்க. இது பார்த்தாலே நீங்கள் கொய்யா பழம் இலை மாதிரி இருக்காதுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு குட்டி குட்டியாக லீஃப் வந்திருக்குன்னு. நல்லா சூப்பராக ஃபாஸ்டஸ்ட் க்ரோத்தாக இருக்குது. நல்லா வந்து பார்த்தீங்கன்னா பழத்தோட டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அன்னாச்சி பழமும் ஸ்ட்ராபெரி அப்புறம் வந்து கொய்யா பழம் இந்த மூணு மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கும். வேற லெவலில் ஒரு எக்ஸாட்டிக் கலர்ஸ், ரொம்ப ரொம்ப ரேருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஊட்டி, கொடைக்கானல், ஏற்காடு மலைகள் தான் இந்த பழம் கிடைக்கும். இது நம்ம ஊர் பழங்கள் காய்க்குமான்னு கேட்டிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் சூப்பராக காய்க்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஒரே ஒரு டைம் வந்துச்சு. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடி அது வாங்கி வச்சிருக்காங்க. நிறைய காய் வச்சு நல்ல டேஸ்ட்டுக்கு நிறைய விரும்பி கேட்பாங்க. ஆனால் எங்களுக்கு செடி கிடைக்கவே இல்லைங்க. இது இப்போ தான் ஒரு அஞ்சு பிளான்ட் வந்திருக்கு. வேணுமாக்கிறவங்க நீங்கள் டெரஸ் கார்டன் வச்சுக்கலாம், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா லேண்டில் வச்சுக்கலாம். ஒரு சூப்பரான ரகம். பிளான்ட்டோட ஹைட் எல்லாமே நீங்கள் பாருங்களேன், கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் ஃபீட் நல்லா புஷியாக தான் இருக்கும். நியூ லீஃப் எல்லாமே டக்கு டக்கு டக்குன்னு வந்துட்டே இருக்குது. இது எப்பப்பா காய் வைக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பிளான்டேஷன் பண்ணதுலேருந்து ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் டு ஒன் இயர்க்குள்ளவே நல்லாவே ஈல்டு வந்துடும். இதுவும் பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்டிக் ஸ்டேஜ் பிளான்ட் தான். ஓகே, நல்லா சூப்பரான பிளான்ட்டு. பைனாப்பிள் கொய்யா நீங்கள் மொட்டை மாடியில் வைக்கலாம். ஒரு பதினாறு இன்ச்சு பாட்டு இல்லை டுவெண்ட்டி இன்ச்சு பாட்டு இந்த மாதிரி வச்சிங்கனாவே நல்லா ஈல்டு வரும். ஓகேங்களா? இது நார்மலான பராமரித்தாங்க. செமி சைடோ இல்லைன்னா டைரெக்டான சன்லைட்டில் வச்சா ஒன்றும் பிரச்சனை. கொய்யா பழம் எல்லாமே நல்லா வெயில் தேவைப்படும், அப்போ தான் நல்லா காய்கள் வைக்கும். ஓகேங்களா? பைனாப்பிள் கொய்யா வேணுமா புக் பண்ணிக்காங்க. சூப்பரான கலெக்ஷன். வாங்க அடுத்தது போகலாம்.
நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது என்னடா மாங்காய் செடி பூவோட இவ்வளோ லென்த்தாக ஸ்ட்ரைட்டாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? இது பேர் தான் பார்த்தீங்கன்னா இவான் சிக்ஸ் மேங்கோ. ஓகேங்களா? இந்த இவான் சிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான மேங்கோங்க. நல்லா வந்து பார்த்தீங்கன்னா நியூவஸ்ட் வெரைட்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் குயினோ வந்து பார்த்தீங்கன்னா ரெட் ஐவரி மிக்ஸான ஒரு வெரைட்டி தான். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா இது மிக்ஸ் ஆகி இவான் சிக்ஸ்னு ஒரு பேர். இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஃபோர் ஃபீட் ஹைட்டில் இதோட பூவோட லென்த்தே பாருங்கள். இங்கே ஸ்டார்ட் ஆகி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஃபீட் ஹைட்டுக்கு ஃப்ளவர் வருது. இங்கே பாருங்கள், இதுவும் பார்த்தீங்கன்னா டூ ஃபீட் ஹைட்டே ஃப்ளவர் வந்திருக்கு. இது டூ ஃபீட் ஹைட்லேயே ஃப்ளவர் வந்திருக்கு. ஏன்னா இந்த பூவோட லென்த் சொல்கிறேங்க, செடியோட ஹைட் சொன்னேன். செடியோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் ஃபீட் இருக்குது. ஒன்று ரெண்டு பிளான்ட் இல்லைங்க, மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளவரிங் எல்லாமே ஸ்டார்ட் ஆகுது. இங்கே பாருங்கள், நம்மக்கிட்ட ஆல்ரெடி யாரும் வாங்கியிருந்தா கூட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் வரும். இங்கே பாருங்கள், ஃப்ளவர் வருதா? இங்கே பாருங்கள், பூக்கள் வருதா? இந்த பழத்தோட டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். கலரும் பார்த்தீங்கன்னா நல்லா பர்பிள் கலர், நல்லா ரெட் கலர் மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கும். சீடு ரொம்ப ரொம்ப கம்மிங்க, விதை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி, சதைப்பற்று அதிகமாக இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா டிசிஎஸ் வேல்யூ அதிகமான ஒரு டேஸ்ட் உள்ள ஒரு மேங்கோ தாங்க. இந்த இவான் சிக்ஸ் யாருக்குன்னா வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளவரிங் எல்லாமே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு பது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பிளான்ட் கிட்ட அந்த மாதிரி பூக்கள் எல்லாமே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. விருப்பப்பட்டவங்க வாங்கிக்கலாம். சூப்பராக இருக்குங்க. எல்லாமே மெச்சூர், எல்லாமே கிராஃப்டட் பிளான்ட் தான். ஏன்னா நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வெரைட்டி மாறாதுங்க. சூப்பரான ஃபர்ஸ்ட் குவாலிட்டி பிளான்ட் மட்டும் தான் சென்ட் பண்ணுங்க. இவான் சிக்ஸ் வேணுமா? இப்போ பூக்களோட அவைலபிள் இருக்கா, நம்ம ஊருக்கு வருங்க. தாராளமாக சூப்பராக குவாலிட்டி டேஸ்ட். ஓகேங்களா? இவான் சிக்ஸ் யாருக்குன்னா வேணும்னு நினச்சின்னா இங்கே பாருங்கள், இது எல்லாமே இவான் சிக்ஸ் தான். ஓகேங்களா? பிளான்ட்டோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா மூணு அடி டு நாலு அடியில் அவைலபிள் இருக்குது. வேணுமாக்கிறவங்க நீங்கள் புக் பண்ணி வைக்கலாம். ஓகேங்களா? வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா காலாப்பதி சப்போட்டா. ஓகேங்களா? சப்போட்டாலே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டைப்ஸ் ஆஃப் சப்போட்டா நம்மக்கிட்ட இருக்குங்க. எந்த வெரைட்டி எடுத்தாலும் நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் பத்து வெரைட்டி இருக்குது. இப்போ சப்போட்டான்னு எடுத்தீங்கன்னா பனானா சப்போட்டா, ரெட்டு சப்போட்டா, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மேமி சப்போட்டா, இந்த மாதிரி வந்து பிளாக் சப்போட்டா, ஒயிட் சப்போட்டா, இந்த மாதிரி அடிக்கிட்டே போகலாம். இதில் வந்து நீங்கள் பார்க்குறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா காலாப்பதி சப்போட்டா. இது வந்து கொஞ்சம் ஓவல் ஷேப்பில் வரும். ஃப்ரூட் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் சீசன், எல்லா சீசன்லையும் காய்கள் வச்சுட்டே இருக்கும். நல்லா டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து தோட்டத்துக்கு ஃபார்மர் வைக்கணும், இல்லை வந்து வீட்டுக்கு ஒரு வைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த காலாப்பதி ரகம் வாங்கலாம். இல்லைனா ப பனானா சப்போட்டா இந்த மாதிரி வாங்கலாம். இந்த காலாப்பதி சப்போட்டா வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளவரோட நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பிளான்ட்டோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா என் ஹைட்டுக்கு மேலே இருக்குது. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு six feet to seven feet eight feet ஹைட்டில் இருக்கும். நல்லா மெச்சூரான பிளான்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டு செடிகள். மேக்ஸிமமான செடியில் எல்லாமே இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பூக்கள் எல்லாமே இருக்கும். இங்கே பாருங்க, பூக்கள் இருக்குது, காய்களோட இங்க பாருங்க, காய்கள் கூட இருக்குது. ஆனால் காய்கள் அனுப்பும்போது கண்டிப்பாக யாருன்னா பறிச்சிருவாங்க. சப்போட்டா காய் சும்மாவே விட மாட்டாங்க, சும்மாவே யாருன்னா பறிச்சிருவாங்க. நம்ம பார்சல் அனுப்பும்போது சேஃப்டி அனுப்பலாம், கண்டிப்பாக காய்கள் பறிச்சிருவாங்க. நீங்கள் வாங்கி வச்சிங்க அப்படின்னா ஒரு ஆறு மாதத்துலேயே உங்களுக்கு காய்கள் வந்துடும். எல்லாமே பாருங்கள், இங்கேயும் பாருங்கள் காய்கள் இருக்குது பாருங்கள், இதுலேயும் காய்கள் இருக்குது பாருங்கள், இதுலேயும் காய்கள் இருக்குது. செடி பார்த்தீங்கன்னா சூப்பரான குவாலிட்டியில் நியூவாக இன்றைக்கி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாக் வந்திருக்கு. நான் உடனே அப்டேட் பண்ணுறேன். ஓகேங்களா? உங்களுக்கு வேணுமா காலப்பதி சப்போட்டா வாங்கி வச்சுக்கலாம். இல்லை டெரஸ் கார்டன் நோக்கினா ஒரு இரநூறு லிட்டர் மாதிரி ரெண்டாக கட் பண்ணி நீங்கள் அதிலே வச்சுனா கூட மொட்டை மாடியில் நீங்கள் சப்போட்டா பழம் சாப்பிடலாம். ஓகே, நார் சத்து அதிகமாக உள்ள ஒரு பழம் சப்போட்டா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. விருப்பப்பட்டவங்க இந்த சப்போட்டா பிளான்ட்டை புக் பண்ணி வைக்கலாம். ஓகேங்களா? வாங்க அடுத்தது அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கேசர் மாம்பழம். ஓகேங்களா? அந்த வந்து கீர் கேசர்னுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த கேசர் ரகம் வந்து பார்த்தீங்கன்னா குஜராத்தில் ஒரு ஃபேமஸான வெரைட்டி.
புவிசாறு குறியீடு பெற்ற ஒரு மாம்பழம். ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து பார்த்தீங்கன்னா குஜராத்தில் புவிசாறு குறியீடு மாம்பழம். இது வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வெளிநாட்டுக்கெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. பழத்தோட டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். எப்படி அல்போன்சாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஈடான ஒரு மாம்பழம் சொல்லலாம், அதே மாதிரி அல்போன்சாவுக்கு சூப்பரான ஒரு மாம்பழம் கேசர்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஷேப்பில் வரும். சும்மா அப்படியே ப்ளைனாக ஒரு மீடியம் சைஸ் ஒரு வாழ் இது கலராத ஷேப்பில் வரும். நல்ல ஒரு டேஸ்ட்டான ஒரு மாம்பழம். ஓகேங்களா? இதுவும் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் குவாலிட்டி பண்ணுற ஒரு வெரைட்டி. ஓகேங்களா? இதுவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கட் பண்ணி கட் பண்ணி ப்ரூனிங் பண்ணி ஒரு சின்ன செடி ஹை ஈல்டு டென்சிட்டியில் வளர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த கேசர் மாம்பழம் நீங்கள் வளர்க்கலாம். இன்னும் பார்த்தீங்கன்னா பெரிய பிளான்ட் வந்து இருக்குது. பார்த்தீங்கன்னா எல்லாமே ஸ்டெம்மில் எல்லாமே பாருங்கள், நல்லா ஒரு புதராட்டம் இருக்கக்கூடிய வெரைட்டி. ஓகேங்களா? இதோட சின்ன சைஸ் வேணாலும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. அதோட சின்ன சைஸ் இருக்குது. மொத்தம் மூணு ஸ்டேஜ் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. வேணுமாக்கிறவங்க இந்த கேசர் மாம்பழம் நீங்கள் விரும்பி வாங்கிக்கலாம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பிரான்ச்சஸ் இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பாருங்கள், இந்த அளவுக்கு பாருங்கள் எத்தனை கிளைகள் இருக்குன்னு. இதெல்லாம் வாங்கி வச்சிங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வர சீசனில் பூ காய் வைக்கலாம் கூட நெக்ஸ்ட் இயர் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளவரிங் வந்து உங்களுக்கு காய்கள் வைக்கும். நல்லா ஒரு மெச்சூரான பிளான்ட்ஸ். ஓகே, அதனால பார்த்தீங்கன்னா ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் ஏஜ் பிளான்ட்டு. வேணுமாக்கிறவங்க இந்த கேசர் மாம்பழம் நீங்கள் புக் பண்ணி வைக்கலாம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு பத்து பிளான்ட் மட்டும் தான் ஸ்டாக் வந்துருக்கும். ஏன்னா கேசர் மாம்பழம் புவிசார் குறியிட்டது. கேசர்னா வந்து இந்தியில் பார்த்தீங்கன்னா குங்குமப்பூ அந்த குங்குமப்பூ எந்த மாதிரி இருக்குமோ அந்த கலரில் ஒன்றா இருக்கும். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஏன்னா வேணுமாக்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. வாங்க அடுத்தது பார்க்க போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்கக்கூடிய வெரைட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட் கேட்டிமன். ஓகே, ஆனால் அந்த ஸ்வீட் கேட்டிமன் மேங்கோ வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டு மூணு சீசனில் காய்க்கக்கூடிய வெரைட்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆல் சீசன் வெரைட்டின்னு கூட சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஆல் ஆல் டைம் மேங்கோ எப்படி இருக்கோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ரகம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்வீட் கேட்டிமன்னுவாங்க. அது பேரே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட் ஸ்வீட்னாவே இனிப்பு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேட்டிமன் மேங்கோ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இனிப்புங்க. ஏன்னா நம்மக்கிட்ட வாங்கின கஸ்டமர் வீட்டில் நிறைய காய்ச்சிருக்கு. அவர் சாப்பிட்டு பார்த்துட்டு என்னப்பா நீ கொடுத்த மாங்க அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது, ஃபேவரட்டாக இருக்குது, வேறு லெவல் வந்து ஃப்ளேவரோடு இருக்குது, சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இது ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லா இனிப்பாக இருக்குங்க. நம்ம கேரண்டி வைக்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இது சின்னதுலேயே காய்க்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு ஹை டென்சிட்டியில் வளர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்க, இல்லை மொட்டை மாடியில் வளர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்க, இல்லை ஒரு ட்ரம்மில் ஒரு தொட்டியில் வச்சு வளர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இது தாராளமாக நீங்கள் வாங்கி வச்சு நல்லா ப்ரூனிங் பண்ணி வளர்த்தீங்கன்னா சூப்பராக காய்க்கும். ஏன்னா இதெல்லாம் பெரிய பிளான்ட்டுங்க. இதெல்லாம் நீங்கள் வாங்கி வச்சிங்கன்னா உடனே ஒரு ஒரு டூ மந்த்ஸில் த்ரீ மந்த்ஸில் ஃப்ளவர் வந்து இதிலே காய்கள் கொடுக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா நல்லா மெச்சூரான பிளான்ட்ஸ். இங்கே பாருங்கள் எல்லாமே ஸ்டெம்மு பாருங்கள், இங்கே பாருங்கள் ஸ்டெம்மு எத்தனை கிளைகள் இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள் எல்லாமே இந்த கிளைகள் எல்லாமே நான் எதுக்கு உங்களுக்கு சாட்சி காட்டுறேன்னா இது எல்லாமே எத்தனை கிளைகள் வந்து இருக்கு. நல்லா கட் பண்ணி கட் பண்ணி நல்லா புஷ்ஷியாக வளர்த்த செடி. இதுவும் பாருங்க நல்லா எந்த அளவுக்கு ஹைட் இருக்குன்னு பாருங்க. இதுவும் பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க, எந்த அளவுக்கு பாருங்க. எல்லாமே சூப்பரான பிளான்ட்ஸுங்க. இங்கே பாருங்க, இதெல்லாம் பாருங்க எந்த அளவுக்கு இருக்கு. நல்லா பிரான்ச் பாருங்க எத்தனை பிரான்ச் இருக்குன்னு. ஓகேங்களா? இந்த மாதிரி நல்லா பிரான்ச் மெச்சூரான பிளான்ட்டு. சின்ன செடி இருக்கு, பெரிய செடி இருக்குது. இது எல்லாமே பெரிய செடி, ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட். ஓகேங்களா? இந்த மாதிரி பெரிய செடி ஸ்வீட் கேட்டி மீன் வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக புக் பண்ணி வைக்காங்க. தரமான குவாலிட்டியில் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு எல்லாமே பிளான்ட் எதுக்கு காட்டுறேன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக ஸ்டாக் வந்தால் வீடியோ போடுறது அதுக்கு தாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துட்டு விருப்பப்பட்டவங்க வாங்கிக்கலாம். நல்லா மெச்சூராக இருக்குது. இதெல்லாம் கேரண்டிஸ். வாங்கி வச்சதும் பார்த்தீங்கன்னா மூணு டு ஆறு மாதம் நல்லா காய் போகும். நீங்கள் சின்ன செடி வாங்கினாலே அதில் பூ காய்கள் வைக்கும். பட் அதில் வந்து ஒன்று ரெண்டு காய் வைக்கிறதுனா இதில் வந்து பார்த்தீங்கன்னா பத்து இருபது காய் வைக்கும். மெச்சூராக இருக்கும். டெரஸ் கார்டன் வைக்கணும்னா ஒரு இரநூறு ட்ரம் யூஸ் பண்ணிக்காங்க. நீங்கள் அதில் வச்சிங்கன்னா போதும், நல்லாவே அதில் காய்க்கும். நீங்கள் மொட்டை மாடியிலும் பழங்கள் மாங்காய் பழத்தை அறுத்து சாப்பிட்லாம். ஓகேங்களா? இந்த ஸ்வீட் கேட்டி மணி யாருக்குன்னா வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா புக் பண்ணுறதா தான் புக் பண்ணிக்காங்க. வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகலாம்.
நீங்கள் அடுத்ததாக பார்க்கக்கூடிய வெரைட்டி வந்து பார்த்தீங்கன்னா நாவல்லே வந்து பார்த்தீங்கன்னா புதிய நாவல். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா சர் கட்டன் ஜமுன் நாவல்னு சொல்லுவாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தாய் கிங் நாவல். ஓகேங்களா? இதோட பழம் வந்து வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பதினஞ்சு கிராம் வரும்னு சொல்கிறாங்க. பட் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து மெச்சூராக நல்லா வந்து முதிர்ச்சி அடைஞ்சு நல்லா பெரிய மரமாக மொத்தம் அந்த பழத்தோட சைஸ் வரும். நாங்கள் டெஸ்ட் பண்ண வரைக்கும் வந்து பழம் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது கிராம் இருந்துச்சு. ஓகேங்களா? ஒரு பழம் வந்து முப்பது கிராம் வரைக்கும் இருந்துச்சு. இது எல்லாமே வந்து பிளான்ட் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃப்ளவரோட அவைலபிள் இருக்குது. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா டூ பிளான்ட் அவைலபிள் இருக்குது. ரெண்டுத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா பூக்கள் எடுத்துருக்குங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு பூக்கள் எடுத்துருக்குன்னு. ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த சீசன் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கட் பண்ணி நிறையா க்ரோத் ஆகும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து வளர்ச்சியை வந்து கட் பண்ணி விட்டீங்கன்னா போதும், எல்லா இலைக்கும் ஒவ்வொரு இலைக்கும் சென்டரில் பூக்கள் வருங்க. பாருங்கள், இதெல்லாம் ஒவ்வொரு இலைக்கும் ஒவ்வொரு இது பூக்கள் வந்துருக்கு பாருங்க. இதுலேயும் பூக்கள் வந்துருக்கு. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காய்களை வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா புதர் டைப்பில் வரும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய மரமாக ஆகாது. நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜமுனாவில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய மரமாக ஆகி காய்க்கக்கூடியது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இது நல்லா பிரான்ச்சஸ் வந்து ஒரு பத்து அடிக்குள்ளேயே நல்லா புதராட்டம் வரக்கூடிய வெரைட்டி தான் இந்த வெரைட்டி. ஏன்னா மரம் ஏறி அறுக்கிற அளவுக்கு நம்மக்கிட்ட இப்போ ஆளுக்குன்னு நிறைய கிடைக்கிறது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சின்னதுலேயே பறிச்சுக்கணும், கொக்கி போட்டு பறிச்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி வெரைட்டிஸை சூஸ் பண்ணி வைக்கலாம். சதைப்பற்று அதிகமாக இருக்கும், சீடி சின்னதாக இருக்கும், விதை வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்குங்க. வந்து நாவல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளாக் நாவலை வந்து தமிழ்நாட்டின் பிளாக் பெரின்னு கூட சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் நாவல் பழம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லது. அதோட சீடாவது அந்த பழமாவது சுகர் பேஷண்ட்டு நிறைய விரும்பி அதிகமாக வாங்குவாங்க. நீங்கள் மார்க்கெட்லேயே உங்களுக்கு அதிகமாக கிடைக்காது. நீங்கள் ஒரு சின்ன இடம் தான் வாங்கி வைங்க தயவு செய்து. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எல்லாருக்கும் எதிர்காலத்துக்கு யூஸ் ஆகும். ஏன்னா அந்த நாவல் பழம் விருப்பப்பட்டவங்க வாங்கிக்கலாம். இந்த தாய் கிங் நாவலை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு பிளான்ட் தான் ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட் இருக்குது. பாருங்கள் எந்த அளவுக்கு மெச்சூராக இருக்குது. எல்லாமே கிராஃப்டிங் பிளான்ட் தான். பாருங்கள் இதுலேயும் பாருங்கள் ஃப்ளவர் வருது. இலையை பார்த்தீங்கன்னா நல்லா ப்ராடாக இருக்கும், பெரிய இலையாக இருக்கும். ஏன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா எங்கள் டெரஸ் கார்டனில் சூட்டபுள். ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வாங்கி நிறைய பேர் டெரஸ் கார்டனில் நிறைய பழம் வறுத்து சாப்பிட்றாங்க. ஓகேங்களா? ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட நிறைய கஸ்டமர் வாங்கியிருப்பீங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஓகேங்களா? வாங்க அடுத்தது பார்க்க போகலாம். பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராபெரி கொய்யா பழச்செடி. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராபெரி கோவா வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ரெண்டு கலர் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலர், இன்னொன்று பார்த்தீங்கன்னா எல்லோ கலர். ரெண்டு வெரைட்டியுமே வந்து பார்த்தீங்கன்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் காய்க்கும், கொஞ்சம் பழத்தோட சைஸ் சின்னதாக இருக்கும். ஆனால் எல்லோ ஸ்ட்ராபெரி கொய்யா பழம் வந்து சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிக் சைஸில் இருக்கும். ஓகேங்களா? இலையும் பார்த்தீங்கன்னா இது சின்னதாக இருக்கும், இது இலை பெருசாக இருக்கும். இந்த அளவுக்கு நான் கிளியர் கட்டாக ஏன் சொல்கிறேன்னா நிறைய பேருக்கு உங்களுக்கு வந்து என்ன வெரைட்டி அப்படின்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெரைட்டி இதுதான் அப்படின்னு பக்காவான குவாலிட்டியில் கொடுப்பாங்க. ஓகேங்களா? இது இலையை பாருங்கள் எந்த அளவுக்கு ப்ராடாக இருக்குது பாருங்கள். இதுதான் பார்த்தீங்கன்னா எல்லோ ஸ்ட்ராபெரி கொய்யா. இதெல்லாம் நம்ம ஊருக்கு நிறையவே காய்க்குங்க, சூப்பராக காய்க்கும். ஏன்னா இதெல்லாம் ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட்டு, எல்லாமே பூ எடுத்து காய்கள் வச்ச செடி தான் இது எல்லாமே. ஓகேங்களா? என்ன பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பூ இலையோட காயோட கொண்டு வந்த செடி தான் எல்லாமே. வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வரவங்க காய்களை வந்து சாப்பிட்டு பார்த்து, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா காய்களை பிரித்து இது எப்படி இருக்குது அப்படின்னு கடிச்சு பார்த்து நிறைய காய்கள் காலியாயிடுச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா செடி பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு, கிட்டத்தட்ட என் ஹைட்டுக்கு இருக்குது. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ரேட்டில் தரமாக ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட் அவைலபிள் இருக்குது. இது பழம் சாப்பிட்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராபெரி, அப்புறம் கொய்யாப்பழம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அன்னாச்சி பழம், இது மூணு நல்லா மிக்ஸ் பண்ண மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் வெரைட்டி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பெருசு பெருசாக காய்க்கும். ஓகேங்களா? நீங்கள் மொட்டை மாடியில் வச்சுக்கலாம் ரெண்டுமே.
எல்லோ ஸ்ட்ராபெரி வச்சுக்கலாம், ரெட்டு ஸ்ட்ராபெரி வச்சுக்கலாம். விருப்பப்பட்டவங்க தாராளமாக வாங்கிக்காங்க. இதெல்லாம் குழந்தைங்களுக்கு நீங்கள் வந்து காய்களை ப வைக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா பத்து அஞ்சு பழமும் வந்து ஸ்நாக்ஸாக கொடுத்து அனுப்பலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா கொய்யா பழம் சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அவ்வளோ கண்டென்ட் இருக்குங்க கொய்யா பழத்தில் மட்டும், ஓகேங்களா? அதுவும் பார்த்தீங்கன்னா இனிப்பும் புளிப்பு கலந்த மாதிரிலாம் இன்னும் ரொம்ப நல்லது. ஏன்னா பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு நம்ம ஸ்வீட்டாக கொடுக்கறதோட இனிப்பும் புளிப்பும் கலந்து கொடுக்கணும், இல்லை புளிப்பும் கொடுத்து பார்க்கணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எல்லாமே தெரியும். நம்ம ஸ்வீட்டாகவே நம்ம வந்து ஜாங்கிரி, மைசூர் பாக்கு இதெல்லாம் நிறைய பேர் சாப்பிட்ருப்பீங்க. அதோட நீங்கள் பழங்களை கொடுத்தீங்கன்னா தான் உடம்புக்கு நல்ல நிறைய சத்துக்கள் கிடைக்கும், ஓகேங்களா? பழங்களோட இயற்கையோடு வாழ்கிறவங்களுக்கு அது தெரியும். இயற்கையோட நம்மக்கிட்ட வாங்கி நம்ம மொட்டை மாடியில் வளர்க்கவங்க நிறைய பேர். அதை பார்க்கும்போது எனக்கு மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நிறைய பேர் மொட்டை மாடியிலே காய்கள் வச்சு அறுத்து சாப்பிடுவாங்க. அதெல்லாம் பார்த்தாவே அதெல்லாம் ஒரு ஹாப்பிங்க. அவங்களுக்கு தான் தெரியும். யாராருக்கு தெரியுமோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த எல்லோ ஸ்ட்ராபெரி கொய்யா பொறுத்த வரைக்கும் ஒன்று ரெண்டு பிளான்ட் இல்லைங்க, எல்லாமே ஒரு பத்து இருபது பிளான்ட் இருக்குது. எல்லாமே ஸ்டெம்மு பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. இங்கே பாருங்கள் ஸ்டெம்மு, இங்கே பாருங்கள் எல்லாமே புஷ்ஷியாக இருக்குது. இங்கே பாருங்கள் எல்லாமே துளிர் விட்டு வந்துட்டு இருக்குது. இது ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட். இங்கே வாங்கி வச்சதுலேருந்து பார்த்தீங்கன்னா மூணு டு சிக்ஸ் மந்த்துக்குள்ளவே ஈல்டு கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து வேணுமாக்கிறவங்க புக் பண்ணிக்காங்க. எல்லோ ஸ்ட்ராபெரி கொய்யா நியூ அரைவல், ஓகேங்களா? புக் பண்ணுறது இருந்துச்சா புக் பண்ணிக்காங்க, ஓகேங்களா? வாங்க அடுத்தது போகலாம். நீங்கள் வந்து இந்த வரைக்கும் வீடியோ பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் வீடியோ பார்த்தவங்களுக்கு மட்டும் தான் தெரிஞ்சிருக்கும் ஒரு செடியோட ஹைட்டு எந்த மாதிரி இருக்குது, எந்த அளவுக்கு பிளான்ட்டோட குவாலிட்டி இருக்குது, நீங்கள் பார்த்து வாங்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் புதுசாக நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை பழச ப கலைய கஸ்டமராக இருந்தாலும் சரி, நீங்கள் பிளான்ட்டோட சைஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துட்டே வாங்கிக்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா நாங்கள் பெஸ்ட்டான பிளான்ட்டை பெஸ்ட்டாக கொடுக்குறோங்க. ஏன்னா நம்மக்கிட்ட வாங்குறவங்க எல்லாருமே தெரியும், ஓகே. நம்மக்கிட்ட வாங்குற யாருன்னா வீடியோ பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணிட்டு போங்க உங்களோட ரிவ்யூஸ், ஓகேங்களா? இல்லை வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட பழங்கள் வாங்கி நீங்கள் காய்ச்சிருக்கும், அதோட வீடியோஸ் இருந்தால் கூட நீங்கள் எடுத்து எனக்கு ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் வந்து போஸ்ட் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்ட் கலெக்ஷன் ஒன்றும் நிறையவே இருக்குது. நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் இன்னும் நிறைய கலெக்ஷன் சந்திக்கலாம். அடுத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரம்புட்டான், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாசிக் பெசந்த் mango, America red Palmer, red பப்ளி மாசு, இந்த மாதிரி இன்னும் நிறைய வெரைட்டிஸ் எல்லாமே இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் எல்லாமே ஆர் two mango, four K G mango, red dragon, இந்த மாதிரி எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்குது, ஓகேங்களா? நீங்கள் நேர்லேயே வந்து வாங்கிக்கலாம், இல்லை ஆன்லைன் புக் பண்ணி வாங்கிக்கலாம். அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா செடியை பார்த்து செலக்ட் பண்ணிக்கலாம். இல்லை ஆன்லைன் வாங்கினா நாங்கள் பெஸ்ட்டான பிளான்ட்டை நாங்கள் பிளான்ட்டை செலக்ட் பண்ணி நாங்கள் பேக் பண்ணி உங்களுக்கு எம்எஸ் அனுப்புவோம், நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும், ஓகேங்களா? இதுதாங்க நம்ம நர்சரி, KPS NURSERY. உங்களுக்கு விருப்பப்பட்டால் அந்த வீடியோ லைக் பண்ணிட்டு போங்க. நம்ம அடுத்தடுத்த சந்திக்கலாம். Thank you to all. Bye bye friends.